இப்போ இது விளிங்கம் விளிங்கத்துல துறைமுகம் இதை கட்டுவது யாரு அதாணி இந்த நாடு ஒரு தனியார் முதலாளிக்கு துறைமுகம் கட்ட உரிமை கொடுக்குது அவருக்கு கடன் எட்டாயிரம் கோடி அதுவே கொடுத்துருது ஏன் அந்த காசு வச்சு நீங்க கட்டினா கட்ட முடியாது ஏன்னா இடையில ஒரு தலைகரை அவருக்கு தேவைப்படுது இவர் கட்டுற கேரளா துறைமுகையாருக்கு கேரளா துறைமுகையா இருக்கு கேரளா ஆனால் இந்த துறைமுகத்தை கட்டுவதற்கு எண்பது லட்சம் டன் கற்கள் தேவைன்னு என்னுடைய தாய்மாரை கனியாமையிலேருந்து எடுத்து எடுத்துட்டு இருக்கிறான் இருங்க அப்படி கன்னியாமரில இருந்து எடுத்துட்டு போறான் ஏன் நீ வந்து கேரளாவில மலை இருக்க ஏன் வெட்டல வெட்டல கன்னியாமரில இருந்து எடுத்துட்டு போறான் என்னுடைய வளத்தை எடுத்துட்டு போயிட்டு அவன் எனக்கு ஒரு பரிசு தரான் எது குப்பையை கொண்டாந்து கொட்டிட்டு போறான் இங்க மண்ணை எடுத்துட்டு போக வேண்டியது மண்ணை அங்க கொட்ட வேண்டியது குப்பை அழிட்டு வந்து யாரில் கொட்டிட வேண்டியது அப்ப என்னுடைய தாய் நிலத்தை வள கொள்ளைக்காடாகவும் குப்பை நாடாகவும் மாற்றுகிறார்கள் மாற்ற அனுமதிக்கிறார்கள் திராவிட ஆட்சியாளர் இந்த மாடலுக்கு பேர் தான் திருட்டு திராவிட விளம்பர மாடல் விளம்பர மாடல் இதுல எதுவுமே தெரியாதவன் நாட்டை அதிகாரத்தில் உட்கார்ந்து ஆண்டுகிட்டு குப்பையை பத்து அவன் நமக்கு கொடுத்த பரிசு இது கொஞ்சம் தான் நினைக்காத மருத்துவ கழிவு ஆடு மாடுகள் வெட்டிய குடல் அந்த கழிவு குழந்தை பிறந்து பிறந்த உள்ள இந்த இறந்த குழந்தைகள் அதனுடைய கழிவு எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டிட்டு போயிட்டான் பாத்துக்க இதை எழுத்து போராடுறதுக்கு ஒரே ஒரு கட்சி தான் இருக்கு அது நான் தமிழ் கட்சி தான் போராடி இருக்கு என்னுடைய தாய் உன்னுடைய குப்பை நேடா என்ற கேள்வி அதை இருக்கு நம்ம மட்டும்தான் கேட்கிறோம்